kothamalli chutney தான் செய்ய போகிறேங்க. அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்டே சொல்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 12 இருக்கும். அதுக்கப்புறமா பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு வர மிளகா, அது ஃப்ளேவருக்காக வர மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, தேங்காய் கொஞ்சமாக, அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு விட கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதுதான் ப்ராசஸ். நல்லாயிருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா பச்சை மிளகா போடுங்க. மிளகா ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கணும், ஒரு ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க மெயினு. அதுக்கப்புறமா பூண்டு இஞ்சி போட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். அப்புறம் தேங்காய் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஏன்னா உப்பு ஏன் இப்போ ஆட் பண்ணுறோன்னா நம்ம கொத்தமல்லியோட கலர் மாறாமல் இருக்கும், அதுக்காக. அப்புறம் கொத்தமல்லி கழுவி, அதாவது கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டுங்க. 6 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா புளி ஆட் பண்ணுங்கள் கடைசியாக. அந்த நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணாலும் ஓகே தான், அந்த சூடே அதுக்கு போதும். ஸோ இது பண்ணினதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணுங்கள். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தீங்கன்னா சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.